இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இன்று இந்த இயற்கை எழில் கொஞ்சம் அற்புதமான குருவிகள் சத்தம், இங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா பண மலைகள் குவியும் சத்தம், உலகத்தில் இருக்கிற மலைகளெல்லாம் பண மலைகளெல்லாம் குவிந்த சத்தம். திருப்பதியில் எப்படி குபேரன் குடியிருக்கின்றாரோ அதுபோன்று உலகத்துக்கெல்லாம் குபேரன் எங்கே குடியிருக்கின்றாரோ சுவிட்சர்லாந்தில் தான் குடியிருக்கின்றார். உலக பணக்காரர்களெல்லாம் இந்தியாவில் மட்டுமில்ல, உலக பணக்காரர்களெல்லாம் கொண்டு வந்து பணத்தை டெபாசிட் பண்ணும் சுவிஸ் பேங்க் இருக்கும் சுவிட்சர்லாந்தில். அற்புதமாக இன்டர்லாகன் அப்படிங்கிற ஒரு அற்புதமான இடத்துல, லேக் பிரிட்ஜ் அப்படிங்கிற ஒரு அற்புதமான இடத்துல இருக்கும் நண்பர்களே. அப்படி அந்த மலைகள் மலைகளில் வந்து வந்து பனிகள் கொஞ்சுகின்றது, மேகங்கள் குழாகுகின்றது. இந்த தண்ணீர் பார்த்து நண்பர்களே, அப்படியே கண்ணு அப்படியே வந்து கண்ணில் எடுத்து கொ ஒத்திக்கலாம் போல இருக்குது. இந்த மாதிரி ஒரு தண்ணீரோட கலரும் இதில் ஒரு போட்டிங் போகிற அழகும் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் கொண்டாடணும், வாழ்க்கையை வாழணும், வாழ்க்கையில் ரொம்ப அற்புதங்களை பார்க்கணும். ஓஷோ சொல்லுவார், இந்த இயற்கைக்கும் எனக்கும் கண்கள் வந்து ஆயிரம் கண்கள் கொடுத்தால் எப்படி ரசிச்சுக்கிட்டு இருக்க முடியுமோ அப்படியாப்பட்ட இயற்கையான இடங்கள்லாம் நான் ரசிப்பேன் அப்படின்னாரு. அவரோட பாக்கியத்தில் அவரை சின்ன வயசில் படித்ததுனால என்னமோ அவருடைய நண்பர்களை பழகினா உலகம் முழுவதும் நம்மளுக்கு உலகம் முழுவதும் நம்மளுக்கு நண்பர்கள் கிடைத்தார்கள். அந்த நண்பர்களோட பாக்கியத்தின் மூலியமாக இன்று அற்புதமாக switzerland என்கிற அற்புதமான இடத்துல இந்த அற்புதம் அற்புதம் ஆனந்தம். அதாவது நம்ம வந்து மெடிடேஷன்ஸ் பண்ணுறதுக்கு ஓஷோ நூற்றி பத்து டெக்னிக் கொடுத்துருக்காரு. நம்ம சிரமம் எடுத்து நிறைய மெடிடேஷன்ஸ் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம் நண்பர்களே. ஆனால் இங்கே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்தாலே மனம் அமைதி கொள்கின்றது. இவங்க எல்லாமே எப்படி இவ்வளோ ஆனந்தமாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ்கின்றார்கள் நண்பர்களே. சேர்த்து வைப்பதற்கோ இல்லை வந்து கோடான கோடி சேஃப்டினஸ் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் தாண்டி சந்தோஷத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றார்கள், மன அமைதிக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றார்கள். ஆனந்தம் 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 பேரானந்தம். சுவிட்சர்லாந்தோடைய ஒரே தாரக மந்திரம் என்றால் பேரானந்தத்தில் இருக்க வேண்டும், மகிழ்ச்சியில் இருக்க வேண்டும், கொண்டாட்டத்தில் இருக்க வேண்டும், ஆரோக்கியத்தில் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுல தான் முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்காங்க நண்பர்களே. எங்கே போனாலும், அதாவது இந்த switzerland முழுவதும் நாங்கள் இப்போ சுற்றி வந்துட்டோம். சிட்டி அப்படி ஒரு க்ளீனாக இருக்குது. அதாவது ஒரு ஒரு ஏரி அப்படின்னா அதை பராமரிக்கிற வித விதங்கள் அப்படின்னா அதுக்கு போகிறது, அதை வாக்கிங் போடுறது, அந்த இடத்துல உட்காந்து மெடிடேஷன் பண்ணுறது, இந்த இயற்கையை ரசிக்கிறது, இந்த மலைகளோட வியூவை பார்க்குறது. இந்த வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் பால்கனி, எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா மர வீடுகள், மரத்தால் ஆன வீடுகள். இந்த வீடுகள்லாம் பாருங்க நண்பர்களே, நம்ம கிராமங்கள் மேலே உச்சத்தை உச்சியில் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா வீடுகள் அற்புத அற்புதமாக இருக்குது. என்ன தவம் செய்தோம் இந்த இடத்தில் வாழ்வதற்கு, இந்த இடத்தை பார்ப்பதற்கு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த இடத்தெல்லாம் பாருங்கள், அருமையாக மர வீடுகள், மரத்தால் ஆன வீடுகள் ஓடால வேயப்பட்டிருக்கின்றது. அதில் வந்து இப்போ அங்கே பனி பேஞ்சிட்டு இருக்க விஷயம். இப்போ நல்ல கிளைமேட், ஏப்ரல் மாதம் அதோட மிடில் இருக்கும். மே மாதம் அப்படிங்கிறது, ஜூன் மாதம் அப்படிங்கிறது, ஜூ ஆகஸ்ட் செப்டம்பர்லாம் வீடு முழுவதும் ஒரு ஆள் முழுவதும் மழை, அதாவது பனி ஃபுல்லாக நனைஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி, பனி முகடு அப்படி அந்த மக முகட்டில் இருக்கிற பனி ஃபுல்லாக வந்து இறங்கிரும் அப்படிங்கிற மாதிரி ப பனியோடையே வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள், ஸ்னோவோடையே வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள், இப்போ ப பனி மூட்டத்தோடய வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அதெல்லாம் தாண்டி பண மூட்டையோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் சுவிஸ் மக்கள். சந்தோஷமான ஆனந்தமான சுவிஸோட பொருளாதாரம் பெருசாக என்னத்தில் இருக்குன்னா, நீங்கள் கேள்விப்பட்டீங்க சுவிஸ் வாட்ச். நம்ம வந்து கிரிக்கெட் பிளேயர்ஸ் பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ட்டு மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்திக் பாண்டியா, நிறைய கிரிக்கெட் பிளேயர், நிறைய cricket players, fashion cricket players எல்லாமே இந்த சுவிஸ் வாட்ச், ஒரு சுவிஸ் வாட்ச் பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடி மூணு கோடி நம்ம ஊர் நாட்டு காசு கட்ட அந்த சுவிஸ் வாட்ச் கட்டியிருக்கிறது அவ்வளோ பெருமை. இப்போ அந்த வாட்ச் உற்பத்தி பண்ணுற இடத்துலேருந்து தான் வந்தோம், அது விற்பனையாகிற இடத்துலேருந்து தான் வந்தோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொருளாதாரத்தை ஒட்டு மொத்தமாக தூக்கி நிப்பாட்டுறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உலகத்தில் இருக்கிற எல்லா பிளாக்ஸ் மணி இங்கே வந்து டெபாசிட் ஆகி கிடக்கு. அதை வச்சு தான் இந்த சுவிட்சர்லாந்தே இவ்வளோ செழிப்பாக இருக்கின்றது நண்பர்களே. சுவிட்சர்லாந்தோட அழகும் அற்புதமும் ஆனந்தமும் குபேரனுடைய குடியிருக்கும் ஒரு இடமாக, கடவுள் தேசமாக இந்த switzerland இருக்குது. வாழ்க்கையில் ஒரு தடவையேனும் இந்த சுவிட்சர்லாந்தை ரசியுங்கள், வாருங்கள், அதுக்கான ஏற்பாடுகளை செய்வோம் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களுக்கு விடைபெறுகின்ற நண்பர்கள். நிறைய நண்பர்கள் கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள், நீங்கள் மட்டும் பார்த்துட்டீங்களே மாஸ்டர் யூரோப் இப்போ நாங்கள் எப்போ போகிறதுன்னு. விரைவில் அதுக்கான அறிவிப்பு வரும் நண்பர்களே. எல்லோரும் யூரோப்பில் இந்த switzerland, Venice எல்லா இடத்தையும் பார்ப்போம். வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி.